உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். கடகம், கடகராசிக்காரர்களுக்கு கூடுதல் நன்மைங்க. என்ன கொஞ்சம் அதிகமாக டிராவல் இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் பதினொன்றாம் இடத்தோட அங்கே சுக்கிரன் வலுவாக இருக்கிறார். ஆக முதல் பதினஞ்சு நாட்கள் சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அண்ணன் அக்காள் போன்ற உறவு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடியது. இது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அண்ணன் அக்காள்கள், உதவி பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியை செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது தலைகீழ நிலைமை மாறி அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டது போக உங்ககிட்ட அவங்க கேட்குற அளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், பணவரவு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வந்துவிட்டது. வெற்றியே கிடைக்காத அளவில் மன அழுத்தத்தில் இருந்த கடகராசிக்காரர்கள், குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே அட்டமத்து சனி விலகிவிட்ட காரணத்தினால், ஐயா எட்டில் ராகு இருக்குதுங்களா ஐயா, மறுபடியும் ஏதாவது சோதனையாக வந்துருமா? இல்லை, ராகு குருவின் பார்வையில் இருக்கிறனால அட்டமத்து சனி கொடுத்த சோதனைகளை இனிமேல் வாழ்க்கையில் ஒரு முப்பது வருஷங்களுக்கு கடகராசிக்காரர்கள் பார்க்கவே போறதில்லை. என்ன இருக்கும்? கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகங்கள் சேருது. பன்னிரெண்டாம் இடம் விரயம், பயணம் போன்றவைகளை குறிக்கக்கூடியது. உள்ளூரில் இருக்கக்கூடியவர்களுக்கு பைக்கிலேயே சாப்பாடை வச்சுருப்பீங்க, கார்லேயே சாப்பாடை வச்சுருப்பீங்க, எடுத்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாத அளவிற்கு அலைச்சல் அலைச்சல், வெட்டி அலைச்சல்னு கிராமத்தில் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரியாக எந்த வேலையும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் ஒரு பத்து நாட்களுக்காவது அலைச்சல்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த இது பர்மிஷன், ஒரு விசா கிடைக்கிறதுக்கான விசா அல அலோடு, இந்த மாதிரியான பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடியது என, அல்லது வெளிமாநில வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் படிக்கக்கூடியவர்களுக்கு அங்கிருந்து யூனிவர்சிட்டியோடைய பர்மிஷன் கிடைக்கக்கூடியது, அல்லது வேலைக்கான விசா ஆர்டர் வருவது என்பது போன்ற தூர இடங்களுக்கு போவதற்கான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாக இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இன்னொரு முன்ன நல்ல முன்னேற்றங்க. உங்கள் ராஜயோகாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். எப்பெல்லாம் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக மருத்துவம் சார்ந்த துறைகள், கட்டிடம் சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்லப்படக்கூடிய பூமி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வில்லங்கம் விலகுதல் நடக்கக்கூடிய அமைப்புகள். ரியல் எஸ்டேட் எடுத்துக்கிட்டிங்கனாலே, கட்டிடத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே கட்டிட்டேன் இங்கே கட்டிட்டேன், அந்த நிலம் போச்சு இந்த நிலம் போச்சுன்றத ஒரு வில்லங்கம் இருக்கும் இல்லையா? அந்த வில்லங்கமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. நீட்டு தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் எல்லோருக்குமே இந்த வருஷத்தில், வருகின்ற வருஷத்தில் நீட்டு தேர்வு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. கடகத்திற்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. பின்னடைவுகள்னு பார்த்தா யாராவது ஆசை காட்டினாங்கன்னா மோசம் போயிடாதீங்க. பேராசை பெருநஷ்டம் என்பதை மட்டும் எட்டில் ராகு இருக்கின்ற வரைக்கும் நம்ம நினைவுக்கு வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும்? ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, பத்து லட்சமாக திருப்பி தர்றேன், இதில் காசு போட்டால் அப்படியா இருக்கும், அதில் காசு போட்டால் இப்படியா இருக்கும் என்கின்ற மாதிரியான தூண்டில் போடக்கூடிய வார்த்தை அமைப்புகள் இருக்கு இல்லையா? அந்த வார்த்தைகளை மட்டும் நல்லா கவனத்தில் கொண்டு பணம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம்.